Hi friends, இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது போலி ஆவண பத்திரப்பதிவுகளை ரத்து செய்வதற்கான சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏனுடைய தற்போதைய நிலை என்ன அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னங்க போலி ஆவணங்களை ரத்து செய்வதற்கான சட்டம் எழுபத்தி ஏழு ஏ அப்படின்னா, எழுபத்தி ஏழு ஏ அப்படிங்கிற இந்த சட்டம் பார்த்தீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு அமல்படுத்துறாங்க. இந்த சட்டம் கொண்டு வந்ததற்கான முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதாவது இப்போ ஒரு போலியான பத்திரப்பதிவு நடந்திருந்துச்சு அப்படின்னா அந்த ஆவணங்களை ரத்து செய்வதற்கு அதுக்கு முன்னாடிலாம் கோர்ட்ல கேஸ் போட்டு அதுக்கப்புறமா தான் அது எப்போ தீர்ப்பு வருதோ அப்போதான் வந்து அந்த போலியான ஆவணம் ரத்து செய்யப்படும், கோர்ட் மூலமா தான் ரத்து செய்யப்படும். ஆனா இந்த சட்டம் எழுபத்தி ஏழு ஏ என்ன சொல்லுதுன்னா, அந்தந்த மாவட்ட பதிவாளர்களுக்கு பொதுமக்கள் அளிக்கக்கூடிய புகாரின் அடிப்படையில அவங்க விசாரணை, மாவட்ட பதிவாளர்கள் விசாரணை செய்து இந்த புதிய சட்டம் எழுபத்தி ஏழு ஏன் படி மாவட்ட பதிவாளர்களே போலியான ஆவணங்களை ரத்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் தான் இந்த சட்டம் எழுபத்தி ஏழு ஏ. இது எப்பயிலிருந்து நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இந்த புதிய சட்டம் எழுபத்தி ஏழு ஏ வந்து அமலுக்கு வந்துச்சு. மாவட்ட பதிவாளர்களே பொதுமக்களுடைய அந்த புகார் புகார்களை விசாரணை செஞ்சு ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த சட்டத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாமே தமிழக அரசு சார்பில் இருந்து வெளியிடப்பட்டது. அந்த வழிகாட்டு நெறிமுறைகள்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த சட்டம் எழுபத்தி ஏழு ஏங்கிறது அந்த சொத்தினுடைய உரிமையாளர் யாரு அப்படின்னு மாவட்ட பதிவாளர்கள் சொல்லக்கூடாது. மற்றபடி அந்த ஆவணம் போலியானது என கண்டறிஞ்சால் மட்டுமே ஆவணங்களை ரத்து செய்வதற்கான அதிகாரம் மட்டும்தான் இருக்குதே ஒழிய, சொத்தினுடைய உரிமையாளர் நீங்க தான் இல்லை இவர் தான் அப்படின்னு சொல்லி அவங்க நிர்ணயம் பண்ணிடக்கூடாது, கன்ஃபார்ம் வந்து பண்ணிடக்கூடாது. இதுக்கு முன்னாடி வந்து சட்டப்பிரிவு அறுபத்தி எட்டு ரெண்டின் கீழே வந்து கோர்ட் மூலமா சொத்தினுடைய ஆவணங்கள் போலியானதா உண்மையானதா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு ரத்து செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் இதுக்கப்புறம் பிரிவு அறுபத்தெட்டு ஏ அறுபத்தெட்டு ரெண்டின் படி எந்த விசாரணையும் நடக்கக்கூடாது. எழுபத்தி ஏழு ஏன் படி மாவட்ட பதிவாளர்களே அந்தந்த ஆவணங்களை ரத்து செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பதிவு பண்ணப்பட்ட ஆவணமா இருந்தாலும் சரி, அல்லது பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி பதிவு பண்ணப்பட்ட ஆவணமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வந்து சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏன் படியே விசாரணை செஞ்சு ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு சர்க்குலர்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரிட் மெனு வந்து தாக்கல் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு கோர்ட்ல வந்து கேஸ் நடக்குது, லார்ஜ் பெஞ்ச் தரப்புல கேஸ் நடக்கிற காரணத்தினால அந்த லார்ஜ் பெஞ்சினுடைய தீர்ப்பு வரும் வரைக்கும் மாவட்ட பதிவாளர்கள் யாரும் வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து போலியான ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட புகார்கள் பெறப்பட்டு அதற்கான தீர்வு எதுவும் எடுக்க வேணாம் அப்படிங்கிறத தெளிவா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து சர்க்குலர்ல சொல்லிட்டாங்க.
அதாவது இங்கே என்ன என்ன சொல்லியிருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா, மேற்காண் நீதிமன்ற ஆணைகளின் மீது இத்துறை மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கை தொடர்பாக அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞரின் கருத்து கோரப்பட்டதில் பார்வை ஆறில் காணும் கருத்தில் பதிவு சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழின் கீழ் பெறப்படும் புகார் மனுக்கள் மீது மாநிலம் முழுவதும் உள்ள மாவட்ட பதிவாளர்கள் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளக்கூடாது என கருத்து தெரிவித்துள்ளார். எனவே பதிவு சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏன் கீழ் விசாரணை அலுவலர்களாக உள்ள மாவட்ட பதிவாளர் லார்ஜ் பெஞ்சின் முடிவு வரும் வரை எவ்வித விசாரணையும் மேற்கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தப்படுகிறது. இந்த அறிவுரை பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு முன்னர் பதிவு செய்யப்பட்ட ஆவணப்பதிவுகள் மற்றும் பின்னர் பதிவு செய்யப்பட்ட பதிவுகளுக்கும் பொருந்தும் என தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழக அரசு சார்பில் இருந்து ஒரு சர்க்குலர் வெளியிடுறாங்க. இதுக்கப்புறமா என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒரு நபர் வந்து ரிட் மனு போடுறாரு. அதாவது ஹைகோ லார்ஜ் பெஞ்ச் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா பதிவு பண்ணப்பட்ட அந்த போலியான ஆவணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அது சம்மந்தமா புகார் கொடுத்து நீங்க வந்து மாவட்ட பதிவாளர் மூலமாவே ரத்து பண்ணிக்கலாம். ஆனா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி பதிவு பண்ணப்பட்ட ஆவணமா இருந்தா லார்ஜ் பெஞ்ச் தீர்ப்பு வரும் வரை வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரீட் மனு போடுறாரு. அதை விசாரிச்ச நீதிபதிகள் வந்து என்ன அரசாணை சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தான் அதற்கான தீர்ப்பு வந்து வழங்குறாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஆமாம் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஏதாவது ஆவணம் போலியா பதிவு பண்ணப்பட்டிருந்தா அது சம்மந்தமா மாவட்ட பதிவாளர்களே விசாரணை பண்ணி அந்த போலியான ஆவணங்களை ரத்து பண்ணிக்கலாம். ஆனால் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி பதிவு பண்ணதா இருந்தால் லார்ஜ் பெஞ்சு தீர்ப்பு வரும் வரைக்கும் வெயிட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. ஸோ இப்போதைக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்புறம் பதிவு பண்ணப்பட்ட ஆவணங்களாக இருந்தால் நீங்கள் வந்து மாவட்ட பதிவாளர்கள் மூலமாகவே போலியான ஆவணங்களை ரத்து பண்ணிக்கலாம். மாவட்ட பதிவாளர் பதிவாளர்களுக்கு அந்த அதிகாரம் வந்து இப்போ இருக்குது. அதுவே பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி பதிவு பண்ண ஆவணமாக இருந்தால் வெயிட் பண்ணணும். இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு லார்ஜ் பெஞ்சினுடைய தீர்ப்பு கண்டிப்பாக வந்து கொடுத்தாகணும், இந்த மாதம் இறுதிக்குள்ளாரே கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால என்ன தீர்ப்பு வருது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா இந்த இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மறுபடியும் இந்த கேஸ் வந்து லார்ஜ் பெஞ்ச் தரப்புல ஹியரிங் வந்துச்சு. ஸோ அப்போது சம்மந்தப்பட்ட வக்கீல்கள் வந்து என்ன வாதாடி இருக்காங்க அப்படின்னா, அதாவது இந்த மாவட்ட பதிவாளர்கள் வந்து டிகிரி அந்த மாதிரி தான் படிச்சிருக்கிறாங்க. அதாவது அவங்க வேற ஏதேனும் டிகிரி படித்து எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் தான் மாவட்ட பதிவாளர்களோ அதுக்கப்புறம் வந்து போஸ்டிங் ப்ரொமோஷன் வந்து மாவட்ட பதிவாளர்கள் ஆயிருக்காங்க. அவங்க சட்டம் எதுவும் படிக்கலை. அப்படி இருக்கப்ப அவங்களுக்கு எப்படி வந்து அதிகாரம் வழங்க முடியும்? இந்த மாதிரி வந்து போலியான ஆவணங்களை நீங்கள் விசாரிச்சு ரத்து பண்ணுறதுக்கான அதிகாரத்தை அவங்களுக்கு எப்படி வழங்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க. Then next in case பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒருத்தரோட நிலம் வந்து போலியாக பதிவு பண்ணி அது ரெண்டு மூணு கை தரப்புக்கு அப்புறம் மாறி இப்போ வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு பேர்த்திட்ட இருக்குது அப்படின்னா இப்போ விசாரணை பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேயே ஆயிரத்தி அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே வந்து அந்த நிலம் போலியானதாக பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை ரத்து பண்ணீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த மூணு உரிமையாளர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. அப்படி பாதிக்கப்பட்ட அவங்களுக்கான இழப்பீடு வந்து எப்படி நீங்கள் சரி கட்ட போகிறீங்க? ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா கேள்விகள் வந்து வக்கீல்கள் தரப்புலேருந்து வைக்கப்பட்டுச்சு. ஸோ இதுக்கு லாட்ஜ்மெண்ட் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பதிவாளர்களுக்கு வந்து தமிழக அரசு சார்பு மூலமாக இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பதிவாளர்கள் மூலமாக இந்த பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் எத்தனை போலியான ஆவணப்பதிவுகள் நடந்திருக்குது, அது ரிலேட்டடாக எந்தெந்த பொதுமக்கள் பொதுமக்கள் யாரெல்லாம் வந்து மனு கொடுத்து அந்த மனு ரிலேட்டடாக மாவட்ட பதிவாளர்கள் எப்படி விசாரணை, எந்த முறையில் வந்து விசாரணை செஞ்சு அந்த போலியான ஆவணப்பதிவுகளை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸோட அடுத்த ஹியரிங் வந்து நடக்க போகுது. இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த ஹியரிங். ஸோ தொடர்ந்து இந்த சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழு ஏ போலியான ஆவணப்பதிவுகளை ரத்து செய்வது தொடர்பான இந்த சட்டப்பிரிவு எழுபத்தி ஏழினுடைய தகவல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.